நீ காலையில் வீட்டில் எத்தனை மணிக்கு எழுந்திரிப்ப நீ?
ஏன் பெரியம்மா அஞ்சு நாலு மணிக்கெல்லாம் எழுந்துச்சுப்பேன்.
அஞ்சு நாலு மணிக்கா?
ஒவ்வொரு டைம் நாலு மணிக்கு எழுந்துச்சுப்பேன், அஞ்சு மணிக்கு எழுந்துச்சுப்பேன்.
அப்படியா? இங்கே ஒருத்தர் எழுந்துப்பாங்க பாரு, எட்டு மணிக்கு எழுந்திரிப்பாங்க.
யார் அந்த நாதாரி?
எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு ஃபோன்
எட்டு மணிக்கா?
யார சொல்றாங்க?
பார்த்தனே உக்காந்துருப்பாங்க.
யார சொல்றாங்க?
இருங்க, யாரை சொல்கிறாங்க தெரியல, இருங்க.
யார சொல்றீங்க?
உன்னை தான் சொல்கிறேன், எட்டு மணிக்கு தான் எழுந்திரிப்பாங்க. எட்டு மணிக்கு எழுந்திரிப்பாங்க.
அது உங்களுக்கு என்ன கவலை அது?
எழுந்திரிச்சு வே வேலையே செய்ய மாட்டாங்க.
ஏன் நீ எட்டு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறீங்க? அஞ்சு மணிக்கு எழுந்தா தானே வேலையெல்லாம் நடக்கும்.
என்
அது எப்படி முடியும்?
லைட்டா பட்டி பார்த்து டிங்கிரி வேலை பண்ண வேண்டியதான்.
பெரியம்மானால உடனே அப்படியே போயிடுற ரத்த பாசமா?
நான் இருக்கும் போதே நீங்க இந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்கன்னா நான் இல்லாதப்ப எவ்வளவு என் பெரியம்மா கொடுமைப்படுத்திருப்பீங்க.
நீ இல்லாதப்போ இன்னும் கேவலமா பேசுவோம்.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
ஆ, அவங்க ஏதோ நீ இருக்கனால தப்பிச்சிட்டு இருக்காங்க.
ஏன் இவ்வளவு காண்டு உங்களுக்கு அண்ணி?
என்னம்மா radha, என்ன பண்ணுற?
வாங்க பெரியம்மா,
எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டுற வேலை தான் உனக்கு. ஆ, எப் எப்போ கிளம்புற?
சும்மா வீடியோ பார்த்துட்டு இருந்தேன், வேலையெல்லாம் முடிஞ்சு. எப்ப கிளம்பணுமா?
ஆ, பசங்களுக்கு ஸ்கூல்லாம் இல்லை, போக வேணாம் பசங்க, இங்கேயே உக்காந்த எப்படி?
நான் சும்மா உங்க மேல இருக்கிற பாசத்துக்கு வந்து பார்க்க வந்தா நான் எப்ப கிளம்புறேன்னு கேக்குறீங்க.
பின்ன என்ன செய்யறது? இப்போ தான் எப்போ கிளம்புறேன்னு தான் கேட்க முடியும்.
அண்ணி பாருங்க அண்ணி, எப்ப கிளம்புறேன்னு கேக்குறாங்க.
என்னவா உங்க பெரியம்மா தானே? நீயே கேளு, ஏன்ட்ட கேக்குற?
இப்ப நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
நான் சப்போர்ட் பண்றேன். உன்ட உன்கிட்ட கேக்குறாங்க பாரு உரிமையா, எப்ப போறேன்னு கேக்குறாங்க, எப்ப திரும்பி வருவேன்னு கேட்க மாட்டாங்களா?
இது உரிமை இல்ல, இது உரிமைலாம் கிடையாது, கழுத்தை பிடிச்சி தள்ளுற கதையா இருக்கு. எப்ப போகணும்னு நினைக்கிறீங்க பெரியம்மா நீங்க?
இதுக்கு நானே பரவாயில்ல போல இருக்கு.
இவ்வளோ நாள் இருந்துட்டியே, எப்போ போகிறேன்னு கேட்டேன்.
அப்ப என் மேல உங்களுக்கு பாசமே இல்லைல்ல.
பாசம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்கே பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போவானா?
அதெல்லாம் வளர்ந்துட்டானுங்க, அவன் போய்ப்பானுங்க. அவனை சின்ன
ஆ, சாப்பாடு கட்ட வேணாம், இங்கேயே உக்காந்துனா எப்படி?
அவங்க கிடக்குறாங்க அண்ணி, என்ன கேட்காம வேற யாரை கேட்க போறாங்க? சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க, எனக்கு போர் அடிக்குது, படத்துக்கு போலாமா அன்னைக்கு?
ம் போலாமா ஈவினிங்கு?
ம் என்ன படத்துக்கு போலாம்?
புஷ்பா டூ போலாமா?
ஆ வேணாம் வேணாம், அது பார்த்தாச்சு.
சரி, இப்போ என்ன ரீசெண்டாக என்ன ரிலீஸ் ஆயிருக்கு?
அஜித் படம், தலை படம், விடாமுயற்சி போலாமா?
டிக்கெட் கிடைக்குமா?
போய் பார்ப்போம், நமக்கா கிடைக்காது. இன்னைக்கு போறோம், தலைய பாக்குறோம், விசில் பறக்கும்.
இன்னைக்கு radhaவோட டான்ஸு.
நான் டான்ஸு, நீங்க விசில் அடிக்கிறீங்க, சரியா?
ஓகே ஓகே டன்.
அடிச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம நாள்.
ஆ,
radha, நீ காலையில் வீட்டில் எத்தனை மணிக்கு எழுந்திரிப்ப நீ?
ஆ ஏன் பெரியம்மா அஞ்சு நாலு மணிக்கெல்லாம் எழுந்துச்சுப்பேன்.
அஞ்சு நாலு மணிக்கா?
ஒவ்வொரு டைம் நாலு மணிக்கு எழுந்துச்சுப்பேன், அஞ்சு மணிக்கு எழுந்துச்சுப்பேன்.
அப்படியா? இங்கே ஒருத்தர் எழுந்துப்பாங்க பாரு, எட்டு மணிக்கு எழுந்திரிப்பாங்க.
யார் அந்த நாதாரி?
எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு ஃபோன்
எட்டு மணிக்கா?
யார சொல்றாங்க?
பார்த்தனே உக்காந்துருப்பாங்க.
யார சொல்றாங்க?
இருங்க, யாரை சொல்றாங்க தெரியல, இருங்க.
யார சொல்றீங்க?
உன்னை தான் சொல்கிறேன், எட்டு மணிக்கு தான் எழுந்திரிப்பாங்க. எட்டு மணிக்கு எழுந்திரிப்பாங்க.
அது உங்களுக்கு என்ன கவலை அது?
எழுந்திரிச்சு வே வேலையே செய்ய மாட்டாங்க.
ஏன் நீ எட்டு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறீங்க? அஞ்சு மணிக்கு எழுந்தா தானே வேலையெல்லாம் நடக்கும்,
என்
அது எப்படி முடியும்?
லைட்டா பட்டி பார்த்து டிங்கிரி வேலை பண்ண வேண்டியதான்.
ஏ அது என் வீடு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஹெல்த்துக்கு நல்லது.
நான் எட்டு மணிக்கு எழும்பேன், ஒன்பது மணிக்கு எழும்பேன். நான் பசங்களை கரெக்டா வேலைக்கு ஸ்கூலுக்கு
சரி சரி சரி, விடுங்க விடுங்க.
சரிம்மா, நீ வீட்டில் சமையல்லாம் பண்ணுவல்ல?
விட்றேனா?
ஆமா, நான் தான் சமைப்பேன்,
ஆ, அப்புறமா உங்கள் வீட்டுக்காருக்கு நீ சமைச்சு போடுற, அவருக்கு என்ன கூப்பிடுவ நீ?
நான் தான் சமைச்சு போ.
எப்படி கூப்பிடுவ?
வாங்க போங்க மாமான்னு கூப்பிடுவேன்.
இங்கேயா மரியாதையே கிடையாது. வாடா போடா உக்காருடா, ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு
என் ஹஸ்பண்டு
சாப்பிட்றான், இதே தான்.
ஒரு
அவன் தான்
என்
வீட்டுக்கார
சமையல்
ஹஸ்பண்ட்
ஒரு வீட்டுக்கார போயிட்டு வாடா போடானா?
ஏய் போடா, ஏய் வாடா.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் அண்ணி.
ஏ பாரு, என் ஹஸ்பண்ட் நான் எப்படியெல்லாம் அவனுக்கு பிடிச்சிருக்கு நான் கூப்பிடுறேன்.
இவங்க தான் அவன் அவன் தான் சமையல் பண்ணுறான். அவன் தான் பண்ணுவான் சமையல். இவங்க வந்து எழுந்திரிச்சு எட்டு மணிக்கு உக்காந்தவங்க உக்காந்தவங்க தான்.
என்னது ஒரு ஆம்பளை சமையல் பண்றதா?
ஆமாம்,
என்ன
அவங்க பையனுக்கு அவன் பண்றது நான் பண்றது பிடிக்குமான்னு கேளுங்க.
பிடிக்குமா?
அவனுக்கு பிடிக்கும் தான், செஞ்சாதானே அவன் சாப்பிடுவான்.
அது நியாயம் தானே.
அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் எல்லாத்துலயும் தேங்காய் ஊத்தி பண்ணுவேன், அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஓ, பிடிக்காம செய்வீங்களா?
அவன் வந்து சமைச்சு போட்டால் அவன் சாப்பிடுவான்.
ஆமா, அதனால அவன் செஞ்சுக்கிறான்.
அப்படியே உக்காந்துருந்தா அவன் பசி எடுக்காது, அதனால அவனே போய் சமைப்பான்.
என்ன கொடுமை சரவணன்.
நீ தான் சமைடான்னு சொல்லி ஆர்டர் பண்ணால் அவன் போய் சமைக்கிறான்.
சரி, அவங்க சொல்றதா செஞ்சுட்டு போங்களா, அதுல என்ன இருக்கு?
ம்,
எங்க ஃபேமிலியில நான் என் ஹஸ்பண்ட் எனக்கு செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன அவ்வளவு வலிக்குது?
ஏன்? ஆமா, உங்களுக்கு ஏன் வலிக்குது?
பொறாம பூமர்.
இல்லையே, எனக்கு அப்புறம் வெறுப்பாக வர்றது. ஒரு ஒரு ஆம்பளை போய் வீட்டை கிச்சனில் போய் வேலை செய்யும் போது ஒரு பொம்பளை உட்காந்துருக்கும் போது,
அவங்க சொல்றதும் வாஸ்தவம் தானே அண்ணி.
நானும் வேலைக்கு போறேன்ல, அப்போ அவன் மட்டும் வேலைக்கு போகணும், நான் வீட்டுல உட்காந்துட்டு இருக்கணும். அப்ப நான் சம்பாதிக்கிற பணம் மட்டும் அவனுக்கு வேணுமா?
ஏம்மா வேலைக்கு போகிறவங்க எல்லாம் வேலை செய்கிறதே இல்லை, சமையல் பண்ணுறதே இல்லை. வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோன்னு உட்காந்து ஆம்பளைங்களை செய்வாங்க சமையல்.
ஆம்பளைங்க ஆம்பளைங்க வேலை பார்க்கணும், அப்ப பொம்பளை வீட்டுல இருக்கணும். அப்ப நான் வேலைக்கு போகும்போது
சரி, அவங்களுக்கு ஈக்குவலா பதில் சொல்லிட்டு இருக்கீங்களே, விடுங்க.
நீ உங்கள் வீட்டில் செய்கிறல்ல ஏம்மா?
வயசானவங்க, அவங்க கூட ஈக்குவலா பேசிட்டு இருக்கீங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்ணிக்கிறோம்.
உங்கள் வீட்டில் நீ உங்கள் வீட்டுக்காருக்கு சமைக்கிறல்ல, சமைக்கிற இவ்வளோ வேலை, காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு
அவங்களுக்கு தான் வலிக்குது.
சரி, உங்க புள்ள வந்து ஃபீல் பண்ணாரா அவர் சமையல் பண்றதுனால?
மணிக்கு வாசல் தெளிக்கிற. அவன் பண்ணலன்னா கூட நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன் ஃபீல்.
சண்டை எதனா வந்திருக்கா? விடுங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஆ, எவ்வளோ வருத்தமாக இருக்குது.
பாருங்க, அவங்க ஃபீல் பண்றாங்க. எவ்வளவு வேதனையா இருந்தா அவங்க ஃபீல் பண்றாங்க, வருத்தமா இருக்கா அவங்களுக்கு.
சரி வந்து அவங்க செய்ய சொல்லுங்க.
நான் போய் சமையல் பண்ணுறதுக்கு எனக்கு கண்ணும் தெரியல. எனக்கு போய் க கை கால் வெட்டிக்கினேன், நான் என்ன செய்கிறது?
ஐயோ பாவம்,
கண்ணு தெரியலையா?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
சீரியலை பாருங்களேன், அப்படி உட்காந்து பாப்பாங்க சீரியலு. அவ என்ன பொட்டு வச்சிருக்கா, என்ன அப்படியே புடவை பார்க்கணுமே, ஐயோ புடவை பாரு என்ன அழகா இருக்கு அப்படி அழகா உட்காந்து அவங்களுக்கு கண்ணு தெரியலையா?
வேணாம் நீ. சே சே பாவம், நீ அப்படிலாம் பேசாதீங்க, கஷ்டப்படுறாங்க பாருங்க. வயசானவங்க கண்ணு தெரியலாம் கண்ணு தெரியலாம் தான் சொல்லுவாங்க.
நம்ம வயசாயிடுச்சுன்னா டிவி தான் பார்க்க முடியும், சமையலுமா பண்ண முடியும்?
யாரு
எதுக்கு
அது கரெக்டா தெரியுதுல்ல.
ஆ,
தக்காளி இவ்வளவு பெருசா இருக்கு அது தெரியல, தூரத்துல இருந்து அவ என்ன பொட்டு வச்சிருக்கா கண்ணால் கூட தெரியுது உங்களுக்கு.
பார்க்கணும்.
ஏன் அதை மட்டும் கரெக்டா பாக்குறீங்க?
தக்காளி தெரிய மாட்டேங்குதா இவ்வளவு பெருசா இருக்கிறது?
அவங்க சொல்றது நியாயம் தானே?
அப்படி இல்லைம்மா, அந்த சீரியலில் வர்றது நான் சொல்கிறது. இங்கே போய் சமையல் பண்ணால் எனக்கு கை காலில் எதனா கத்தி கித்தி பட்டு எதனா ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
பையன் பார்க்க போறான், பையன் வீட்டுல தானே இருக்காங்க, பையன் பார்க்க போறான்.
அவங்க சொல்றது
அவன் பா
பையன் பாக்குறதுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க தாலி கட்டிட்டு வீட்டுக்கு?
ஆ,
ஆ
அவங்க அவ்வளவு ஃபீல் பண்றாங்கல்ல பையன் செய்யறான்ட்டு.
அண்ணி, நீங்க பேசுறது நியாயமே கிடையாது. வயசானவங்க கூட மல்லு கட்டின்னு இருக்கீங்க.
என்ன radha அங்க போகுது சப்போர்ட்டு, ஞாபகம் இருக்கா? ஆ
ஆமா இல்ல,
அப்படியே போகுது.
நீ எவ்வளோ லட்சணமாக முடியல, அவ்வளோ அழகாக லட்சணமாக எப்படி இருக்கிற?
பார்க்குறதுக்கு. ஆ ஆமாம், எவ்வளோ நல்லா இருக்கிற.
அப்படியா? நல்லா இருக்கேனா? அவங்க சொல்றது நியாயம்தான். நீங்க தான் அநியாயமா பண்ணிட்டு இருக்கீங்க. எவ்வளவு தைரியம் தான் என் பெருமா பத்தி என் முன்னாடி பேசுவீங்க நீங்க?
கொஞ்சம் அழகுன்னு சொல்லிட்டா, ஒரு அழகுன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அப்படியே போயிடுற.
ஆமா, நான் அழகுதான், நான் அழகுதான்.
அப்படியே யார் கண்ணாடியில போய் பாக்குறியா?
ஏன் கண்ணு தெரியலையா?
கண்ணாடியில பாக்குறியா இல்லையா?
ஏன் அப்படி எடுத்துட்டு வாங்க போங்க.
எடுத்துட்டு வந்து காட்டுட்டா? சரி வா. சரி நீ அழகுதான், வெளில வந்து பேசலாமா? வா வெளில வா பேசலாம், வா வா பேசலாம்
என்ன நான் ஏன் வெளில வரணும்? நீங்க போங்க வெளியில, நான் பின்னாடி வரேன்.
நீ போயா முதல்ல.
நான்லாம் என்னெல்லாம் போக முடியாது.
வா. நீ யார் அழகு அப்படின்றது பேசலாம். உங்க பெரியம்மானால உடனே அப்படியே போயிடுற.
நான் இருக்கும் போதே நீங்க இந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்கன்னா நான் இல்லாதப்ப எவ்வளவு என் பெரியம்மா கொடுமைப்படுத்திருப்பீங்க.
ரத்த பாசமா? நீ இல்லாதப்போ இன்னும் கேவலமா பேசுவோம்.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
ஆஹ் அவங்க ஏதோ நீ இருக்கனால தப்பிச்சுட்டு இருக்காங்க.
ஏன் இவ்வளவு காண்டு உங்களுக்கு அண்ணி? ஏன்னா அழகா இருந்தா உங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதா?
நீ அப்படியே லைட்டா வெள்ளை தோலா இருந்தா ஒன்னு அழகா?
நான் லைட்டா இருக்கேன்.
ஆஹ் நல்லா பாரு, கொஞ்சம் அப்படியே வெள்ளையா இருந்துட்ட, ஏதோ மேக்கப் எல்லாம் போட்டுட்டு அப்படியே இருந்துட்டேன்னா நீங்க அழகா?
எங்க நல்லா பார்த்து சொல்லுங்க, நான் லைட்டா இருக்கேன். ஓ ஓ யார் மேக்கப்பு பாருங்க, ஒரிஜினல்.
ஆஹ் பாரு பாரு பாரு, அப்படியே வருது பாரு.
உங்களை மாதிரி பவுடர் டப்பா இல்ல நானு.
யாரு நாங்களா? நாங்க நேச்சர் அழகுமா.
பெரியமா நான் பாத்துக்கிறேன், நீங்க கம்முன்னு உட்காருங்க. நீங்க ஒன் மேல கைகே வச்சிருங்க, அப்படி செம்ம கடுப்பாயிடும் பாத்துக்கோங்க.
யாரு யாரு நீ பாத்துக்கிற, நீ பாத்துக்கிற என்ன பண்ணுவ?
நானு என்ன மேல கை வைக்கிறீங்க? எதுக்கு மேல கை வைக்கிறீங்க?
அவங்களுக்காக நீ வந்து இங்க சண்டை போட்டுக்க.
நான் தான் நிப்பேன்.
இங்க பாரு, என்னடி என்ன வந்து போக சொல்ற வெளில எங்க வீட்டுல இருந்து?
யாரு டீன்னு சொல்றீங்க? ஆ, என்ன பத்தி டி மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இல்ல உன்னதான் டீ சொல்றேன்.
ஆ,
என்னத்துக்கு இப்போ சண்டை போட்டுன்னு இருக்கீங்க ரெண்டு பேரும் அனாவசியமா?
உனக்கு உனக்காக தான் பெருமை சண்டை போட்டுட்டு இருக்க.
ஆ எதுக்கு சண்டை போடுறீங்க?
உங்களால தான் எல்லாமே காரணமே உங்களாலதான்.
சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். எதுக்கு சண்டை போடுறீங்க? இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்?
ஆ, உங்களை பேச தெரியாதா அவங்க என்ன பேசுறாங்கன்னு?
சரி விடுங்க, எதனா தலை படத்துக்கு போகிறேன்னீங்களே, எனக்கு கூட ஒரு டிக்கெட் போடுங்க, நானும் வந்தாங்க விசில் அடிக்கிறேன்.
ஆமா
பாத்தியாடி கிழவிக்கு கொழுப்ப.
ஆமா அண்ணி,
தலை படத்துல வந்து விசில் அடிக்க போதான் கிழவி. நம்ம ரெண்டு பேரையும் எவ்வளவு நல்லா தானே பேசியிருந்தோம், சண்டை மூட்டி விட்டுட்டு.
நம்ம ரெண்டு பேர் தலையும் இங்க உருளுது.
ஆஹ் அதுக்கு தலை படத்துக்கு வந்து டிக்கெட் போடணுமா கிழவிக்கு?
ஆ, விசில் அடிக்கிற வயசா அது? ஏன்? ஆனா பெரியமாக்கு ரொம்ப நக்கல் ஜாஸ்தி தான்.
பார்த்தால அவங்க பெரியம்மாவை பத்தி தெரிஞ்சது, அவங்க பெரியம்மா எப்படி ஏத்தி விடுறாங்கன்ட்டு.
இரு இரு வர.